நான் இப்போ பார்க்குறது 11 மாடு இந்த வீடியோவில் பார்க்கலாம்னா, இந்த வீடியோவில் 11 மாட்டுலேயும் பார்த்தீங்கன்னா HF கிராஸில் இருக்குது, ஜெர்சி கிராஸில் இருக்குது. வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு, 4 பல்லு, கடப்பல்லு, முளைப்பில் இருக்குண்ணா. இப்போ ஃபஸ்ட்டாக பார்க்குறது வந்து ஆல் பிளாக் டைப்பு. கறவை 25 லிட்டர் கறவைன்னு கண்ணு பார்த்தோன்னா 10 நாள் டைம், 8 நாள்லேருந்து ஒரு 10 நாள் ஃபுல்லாக மடி வைக்கணும். ஆனால் ஹெவி சைஸ் மாடு. இப்போ அடுத்தா பார்க்குறது 3 கலர் கலந்த மாடு, செவலை, வெள்ளை, கருப்பு 3 கலர் கலந்த மாடு. 25 லிட்டர் கறவை, நல்லா ரோஸ் காம்பில் வந்துட்டு ஹெவி சைஸான மாடு.
Okay brother.
இப்போ அடுத்தா பார்க்குறது ஆல் பிளாக் டைப்பு.
ம்.
இது மடி மட்டும்தான் வெள்ளையாக இருக்கும். நல்லா 25 லிட்டர் கறவை வரணும். நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு.
நல்லா கருங்காமலாம் அமைஞ்சிருக்கு அப்படி தானே?
இன்னும் 15 நாள் அவங்க கன்று போடுறதுக்கு ஹெவி சைஸாக.
ஓகே பிரதர்.
அடுத்த பார்த்து இது ஆல் பிளாக்ல HF cross டைப்பான மண்ணா. நல்ல மடி செட், நல்லா கருங்காம்பளம் ஃபுல்லாக மடி 25 லிட்டர் கறவை வரணும்.
நல்லா மட்டி ஜம்முன் இருக்குண்ணே.
இப்போ அடுத்த பார்த்து செவலை செம்புத்தை.
ஓகே பிரதர்.
இது 20 லிட்டர் கறவை, நல்லா மடி சதர் கட்டு போய் கருங்காம்பளம் அமைஞ்சிருக்கு. ஹெவி சைஸான மாடு.
ஓகே பிரதர். ம்.
அடுத்த பார்த்து வந்து ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு.
ஓகே.
4 பல்லு தான், 4 பல்லு கிரு கிராஸ் கலந்த மாதிரி இருக்கும்.
ம்.
20 லிட்டர் கறவை, தலையத்தில் 20 லிட்டர் கறந்த மாதிரி நல்லா குணமானத்தில் அருமையான குணமானம்.
Okay brother.
அடுத்த பாரு ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு.
ம்.
நல்லா சதர் கட்டு போய் 20 லிட்டர் கறவை வரும். கண்ணு போதும் 8 நாள்லேருந்து ஒரு 10 நாள் டைம் ஆகும்.
ஓகே.
இது சந்தன பழம் ரேரான கலர்னா கறவை வந்து 18 லிட்டர் தலையத்தில் கறந்த மாடு.
ம். ம்.
இந்த பக்கம் 15 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்னா.
Okay brother.
இது ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, 20 லிட்டர் கறவைன்னு கண்ணு போதும் 10 நாள் ஆகும். ஃபுல்லாக மடி வச்சு தான் கண்ணு போடும்.
ஓகே.
இது ஜெர்சி மாடு, இது 20 லிட்டர் கறவை வரணும்.
ம்.
நல்லா ஃபுல்லாக மடி வைக்கும்.
Okay brother.
அடுத்த பாரு ஜெர்சி கிராஸ் டைப்பான மாடு, 6 பல் ஹெவி சைஸ் மாடு, 25 லிட்டர் கறவை, ரோஸ் காம்பில் அமைஞ்சு கண்ணு போதும் 10 நாள் டைம் ஆகும். ஃபுல்லாக மடி வச்சு தான் கண்ணு போடும் எல்லாமே.
முகவரி சொல்லுங்கள்.
நான் சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பேக் சைடில் நம்ம பண்ண இருக்குது.
ம்.
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 500 மீட்டர் தூரம்னா வாழப்பாடி ரயில்வே ஸ்டேஷன் ஒரு 500 அப்புறம் நம்ம பண்ணைக்கு வரலாம்னா வந்து நேர்லேயே மாட்டை பார்த்துட்டு எடுத்துகிட்டு போகலாண்ணா.
Okay brother.
ஓகேண்ணா.